நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவுக்கு தோல்வி பயம் வந்து தொத்திக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த வேதாளம் வந்து விக்ரமாதித்தனுடைய முதுகுல தொத்திக்கிட்டே தெரியுமா, அந்த மாதிரி பாஜகவுடைய ஒவ்வொருத்தருடைய முதுகுலையுமே வேதாளம் மாதிரி இந்த தோல்வி பயம் வந்து தொடர்ச்சியா தொத்திக்கிட்டே தெரியுது. ரொம்ப வந்து அல்லு கலண்டு போய் இருக்கிறாங்க. எங்க வந்து நம்மளுடைய வெற்றி நக்கிட்டு போயிருமோ அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு வருத்தத்துல இருக்கிறாங்க. சோ அதனுடைய வெளிப்பாடாக நம்ம பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்றாங்க, அமலாக்கத்துறை, அதே மாதிரி இன்கம் டாக்ஸ், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்தையுமே ஏவி விட்டு, போ யார் யாரெல்லாம் எனக்கு வந்து பிடிக்காத ஆட்களா இருக்காங்களோ அவங்களுடைய வீட்டுல போய் சோதனைகள் மேற்கொண்டு ஏதாச்சும் ஆவணங்கள் சிக்குதான் பாரு, சிக்குச்சுன்னா தூக்கி உள்ள போடு அப்படின்ற மாதிரி பாஜகவுடைய தூண்டுதலின் பேர்ல என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ரெய்டு எல்லாம் தொடர்ச்சியா விடுறாங்க. சோ அதன் அடிப்படையில வேலு மேல தெரு கீழே தெருன்னு சேட்டையை காட்டிட்டு கடைசியா வந்து சேர்ந்த இடம் எந்த இடம் பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan உடைய வீடு. அங்கதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா நேற்றைய தினத்துல நம்ம இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, ரெய்டு விட ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இன்கம் டாக்ஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த ஆவணங்கள் என்ன அப்படின்ற விஷயத்தான் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, உங்க எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான், viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் சிதம்பரம் தொகுதியில பானை சின்னத்துல போட்டி போடுறாரு. மறந்துடாதீங்க, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். <laughs> சரியா? சிதம்பரம் தொகுதி மக்களை சொல்றேன், ஓகேவா? சோ விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் சிதம்பரம் தொகுதியில பானை சின்னத்துல போட்டி போறாரு. சோ அதன் அடிப்படையில எல்லா இடங்கள்லயுமே, சிதம்பரம் தொகுதியில எல்லா இடங்கள்லயுமே தொடர்ச்சியாக பிரச்சாரங்கள், அதாவது காலை வேலையில, மதிய வேலையில, மொட்டை வெயில் அடிக்குது அதை கூட அவர் பார்க்க மாட்டாரு, நான் பிரச்சாரத்தை தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி காலையில போறாரு, மத்தியானம் போறாரு, சாயங்காலம் போறாரு, நைட்டு முதற்கொண்டு பிரச்சாரத்தை ஈடுபட்டிருக்காரு. அவருடைய பேஸ்புக் ஐடி எடுத்து பார்த்தா நல்லா தெரியும். அந்த மாதிரி அவர் தொடர்ச்சியா வந்து பிரச்சாரத்தை ஈடுபடுறாரு. பிரச்சாரம் முடிஞ்சதற்கு பின்பாக சிதம்பரம் தொகுதியில இருக்கிற விசிகாவுடைய ஒரு நிர்வாகி வீட்டுல தான் போய் நல்ல இரவு தங்குறாரு. இரவு தங்கி முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில பிரச்சாரம் தொடங்குறாரு. ஸோ இந்த மாதிரிதான் வந்து தேர்தல் ஆரம்பிச்சோடனே அவருடைய தொடர்ச்சியான பயணங்கள் எல்லாமே இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த நேரத்துல என்ன பண்றாங்க, நம்ம இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் Thirumavalavan அவர்கள் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, விசிகானவரோட எந்த வீட்டுல நள்ளிரவு தங்குறாரோ அந்த வீட்டுல போய் ரைடு விட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏதாச்சும் நமக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி, Thirumavalavan ஏதாச்சும் கோர்த்து விடலாமா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, போய் இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் ரைடு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இண்டு இடுக்கு எல்லாரும் நோண்டி பார்த்துருக்காங்க. ஆனா எங்கேயுமே துளி அளவு ஒண்ணுமே கிடைக்கவே இல்லை. கடைசியா ஒன்னே ஒன்று மட்டும் நம்ம இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் கிடைச்சிருக்கு. அது என்ன தெரியுமா, பானை சின்னத்தில் வாக்களிப்பீர் அப்படின்ற மாதிரி துண்டறிக்கை கிடைச்சிருக்கு. வேற வழியே இல்லாம அந்த துண்டறிக்கை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க நம்ம இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள். Thirumavalavan அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க, என்னங்க இந்த மாதிரி ரைடு விட்டுருக்காங்களே என்னங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல இது வந்து ஒரு அச்சுறுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சி ஏவி விடுறாங்க, ஒரு தோல்வி பயத்துல இருக்கிறாங்க. ஸோ வந்து கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு கேண்டிடேட்ஸ் அவங்க எல்லாத்தையுமே அச்சுறுத்துவதற்காக பாஜக இந்த மாதிரி அதிகாரத்தை பயன்படுத்தி ரைடு எல்லாம் விட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி Thirumavalavan அவர்கள் தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதான் மக்களே, ஒரு 2-3 வருடத்திற்கு முன்பாக மதுரை மாவட்டத்துல கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஒரு மாநாடு வந்து நடக்குது. அந்த மாநாடு நானும் கூட போயிருந்தேன். மாநாடு நடக்குது. அந்த மாநாடுக்கு Thirumavalavan அவர்களும் கூட வந்து கலந்து இருக்காரு. அப்ப அந்த நேரங்கள்ல தான் வந்து நம்ம பாஜக என்ன பண்றாங்க, தொடர்ச்சியா தனக்கு பிடிக்காத ஆட்கள் எல்லா இடங்கள் எல்லாருக்குமே வந்து இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் விடுறாங்க, இடி ரைடு விடுறாங்க. தொடர்ச்சியான சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப கூட சமூக வலைத்தளங்களும் சரி பேப்பர்லையும் சரி என்ன செய்திகள் வந்துச்சு அப்படின்னா, அடுத்து Thirumavalavan தான் ரைடு அப்படின்ற மாதிரி Thirumavalavan ஐ பிடிக்காத ஆட்கள் எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டாக்லாம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு சமூக வலைத்தளங்கள்ல. அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பதிலடி கொடுக்கும் விதமாக Thirumavalavan அந்த கம்யூனிஸ்ட் மேடையில வந்து ஒண்ணு சொன்னாரு. நீ என்ன வேணா விட்டு மிரட்டிக்க, என்ன எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. அதாவது நீ வந்து இன்கம் டாக்ஸ் அதிகாரிகளை விட்டு மிரட்டுறியா மிரட்டிக்க, சோதனை விடுறியா விடு, அது மாதிரி இடி ரைடு விடுறியா விடு, தாராளமா விடு. நீங்க வந்து என்னுடைய அலுவலகத்தை வந்து சோதனை நடத்துனீங்க அப்படின்னா சனாதன மூலிகை என்று சொல்லப்படுகின்ற துண்டறிக்கை மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும், வேற எதுவுமே கிடைக்காது. Thirumavalavan உடைய கை வந்து சுத்தமான கை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். ஸோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக, அதனை மெய்ப்பிக்கும் விதமாக என்ன நடந்திருக்கு, நேற்றைய தினத்துல இன்கம் டாக்ஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் சனாதன மொழிகை என்று சொல்லப்படுகிற துண்டறிக்கை, தேர்தல் அறிக்கை, அதே மாதிரி பானை சின்னத்துக்கு வாக்களிப்பீர் அப்படின்ற மாதிரி அந்த துண்டறிக்கை, அது மட்டும் தான் கிடைச்சிருக்கு, வேற எதுவுமே கிடைக்கவே இல்லை. மக்களே, நீங்க தொடர்ச்சியா பாருங்க, அதாவது இன்கம் டாக்ஸ் அதிகாரிகளும் சரி, இடி ரைடும் சரி, ஏன் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் வீட்டுக்கு போறது கிடையாது? இல்லாட்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வைத்திருக்கார்கள் தெரியுமா, அந்த அரசியல் கட்சி தலைவருடைய வீட்டுக்கு ஏன் இந்த மாதிரி இன்கம் டாக்ஸ் அதிகாரிகளும் இடி ரைடும் போறது கிடையவே கிடையாது? ஏன் பாஜக கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இப்படிதான் இருப்பாங்களா? அவங்க வீட்டுக்கு அதிகாரிகள் வந்து போகக்கூடாதுன்னு சட்ட திட்டங்கள் இது இருக்கா? சட்டங்கள் எல்லாமே பொதுவானது தானே. அப்ப பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சர்வாதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாத்தையுமே அச்சுறுத்துகின்ற வேலையில வந்து ஈடுபடுறாங்க. அதான் உண்மை. சட்டத்திட்டங்கள் என்பது எல்லாத்தையும் பொதுவானது தானே. ஏன் பாமக நிறுவனர் ராமதாசுடைய வீட்டுக்கு போக முடியல? நம்ம இடி அதிகாரிகள்னால, இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள்னால ஏன் அவர் வீட்டுக்கு போக முடியல? யார் யாரோ பாஜக கூட்டணி வச்சிருக்காங்க தெரியுமா, அவங்க வீட்டுக்கெல்லாம் ஏன் அதிகாரிகள் போக மாட்டாங்க? என்ன காரணம் அப்படின்னா, சர்வாதிகாரத்தை வந்து இவங்க முழுமையா பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. பாஜக வந்து முழுமையா பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. சர்வாதிகாரத்தினுடைய வெளிப்பாடுகள் தான் பில்கிஸ் பானுடைய வழக்குல என்ன பண்ணாங்க, அந்த குற்றவாளிகளை நன்னடத்தையின் பேர்ல வந்து ரிலீஸ் பண்ணாங்க. சர்வாதிகாரத்தினுடைய வெளிப்பாடுகள் தான் ஒரே நாள்ல தூங்கி இருந்த மனுஷன் எந்திரிச்சு என்னடா பண்றதுன்னு தெரியாம பண மதிப்பிழப்பு வந்து பண்ணாரு. யாரு? நம்ம மோடி வந்து பண மதிப்பிழப்பு பண்ணாரு. சர்வாதிகாரத்தினுடைய வெளிப்பாடுகள் தான் பாஜகவுடைய தூண்டுதலின் பேர்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேலவளவு குற்றவாளிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்களை வந்து நன்னடத்தை என்ற பேர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. சர்வாதிகாரத்தினுடைய வெளிப்பாடுகள் தான் நான் வெங்காயம்லாம் சாப்பிடுறது கிடையாது, அதனால வந்து விலைவாசி உயர்வை பத்தி என்றெல்லாம் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க.
சர்வாதிகாரத்தினுடைய வெளிப்பாடு தான் நம்ம எல் முருகன்ட்ட பொதுமக்கள் வந்து பெட்ரோல் டீசல் விலை எப்ப குறைப்பீங்கிறதுக்கு என்கிட்ட இருக்க ஒரே பதில் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொன்னார். அந்த சர்வாதிகாரத்தினுடைய தொடர்ச்சியாக தான் ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக Thirumavalavan இந்த இதுல போறாரு இல்லையா, அதாவது பிரச்சாரம் கேட்டு போறாரு. அப்ப தேர்தல் அதிகாரிகள் என்ன பண்றாங்க, அவருடைய வண்டியை நிப்பாட்டி சோதனைகள்லாம் மேற்கொள்றாங்க. சோ அது கூட ஒரு கடமைன்னு கூட நம்ம வச்சுக்கிருவோம். ஆனா அதே தேர்தல் அதிகாரிகள் தான் நம்ம ஏபி முருகானந்தம் இருக்கா தெரியுமா, திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் ஏபி முருகானந்தம், பிஜேபி வேட்பாளர் முருகானந்தம், அவரை போய் சோதனை பண்றாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, ஏபி முருகானந்தம் என்ன பண்றாரு, என்ன நீ சோதனை போடுறியா, நீ யாரு, எந்த ஸ்டேஷனு, முத வந்து மரியாதையை பேச கத்துக்க, உன்னை கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய விட்டுருவேன் அப்படின்ன மாதிரி ஒரு தேர்தல் அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரியை பார்த்து ஒரு வேட்பாளர் என்ன பண்றாரு, பகிரங்கமா பேசுறாரு. உன்னை கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேட்பாளர் சொல்றாரு. அப்ப இது எல்லாமே என்னது, சர்வாதிகாரத்தினுடைய வெளிப்பாடுகள். இந்த சர்வாதிகாரங்கள் நிறைந்த இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையில நம்ம மறுபடியும் ஆட்சியை கொடுத்தோம் அப்படின்னா சாதாரண சாமானிய மக்கள் கேள்வி கேட்க முடியாது, கழுத்து நெரிக்கப்படும். ஒண்ணு நீ சரண்டர் ஆகு, இல்லாட்டி சாவு, அதான் நடக்கும். பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னு என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒண்ணு நீ சரண்டர் ஆகு, என் கூட நீ சரண்டர் ஆகு, பாஜக என்று சொல்லப்படுகின்ற என்னோட நீ வந்து ஐக்கியமாக பாரு, ஒருவேளை நீ ஐக்கியமாகல அப்படின்னா சாவு, இதை தவிர உனக்கு வேற வழியே கிடையாது. இந்த நிலைமை தான் நடக்கும். பாஜக அடுத்த ஆட்சிக்கு வந்து அது நடக்கும். ஏன்னா சாதாரண சாமானிய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா வந்து காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன, அங்க காவல்துறை அதிகாரிகள் வந்து சனாதனவாதியா இருக்கிறாரு. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் எடுக்காததுக்கு காரணம் என்ன, அதாவது இந்த காவல்துறை என்று சொல்லப்படுகிற டிபார்ட்மெண்ட் வந்து முதல்வர் ஸ்டாலினுடைய கையில இருந்தாலும் கூட அவன் தனிப்பட்ட முறையில வந்து சனாதன கொள்கைவாதியா இருக்கானே. யாரு, ஒரு காவல்துறை அதிகாரிகள் சனாதன கொள்கைவாதியா இருக்கிறாரே, அப்படி பட்சம் அவர் எப்படி கம்ப்ளைண்ட் எடுப்பாப்ல? அப்ப இந்த பாரதிய ஜனதா கட்சி விதைக்கின்ற சனாதன சிந்தனை போக்குகள் எந்தெந்த ஸ்ட்ரக்சர்ல வேலை பார்க்குது, எங்கெங்கெல்லாம் ஆதிக்கம் செலுத்துகின்றது அப்படின்றத பாருங்க. அவன் அஸ் பர் ரூல்ஸ் படி ஒரு காவல்துறை அதிகாரி என்ன பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும். நான் பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிம் இருக்கேன் அப்படின்னா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கணும். ஆனா அவர் ஒருவேளை சனாதனவாதியா இருந்தா நடவடிக்கை எடுக்க மாட்டார், கரெக்டுங்களா? அப்ப அதுக்கும் நம்ம போராட வேண்டிய தேவைகள் இருக்குது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் நம்ம கொடுக்க போனோம் வச்சுங்களேன், அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா இது மனு தர்மத்தினுடைய விதிகள், அவன் உன்னை ஒடுக்குனா அப்படின்னா நீ ஒடுங்கிதான் ஆகணும், இது மனு தர்மத்தினுடைய விதிகள்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு கொடுமைகள் இழைக்கப்படும், கேட்டா மனு தர்மத்தினுடைய விதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கொலை கொள்ளை எல்லாம் நடக்கும், கேட்டா மனு தர்மத்தினுடைய விதிகள்னு சொல்லுவாங்க. தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து நல்ல பாத்திரத்துல சாப்பிடக்கூடாது, மனு தர்மத்தினுடைய விதிகள்னு சொல்லுவாங்க. அவன் உன்னை அடிக்கதான் செய்வான், நீ அடி வாங்கதான் செய்யணும், மனு தர்மத்தினுடைய விதிகள்னு சொல்லுவாங்க.
பார்ப்பனர் மட்டும் தான் கல்வி கற்கணும். நாங்க அப்படிதான் சென்னை ஐஐடி, சென்னை பல்கலைக்கழகங்கள், சென்னை ஐஐடி போன்ற இடங்கள்ல நாங்க இடஒதுக்கீடு இருந்தாலும் கூட நிரப்ப மாட்டோம். பிசி எம்பிசி மக்களும் இடம் தர மாட்டோம். மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடை பறிப்போம் நாங்க. மனு தர்மத்தினுடைய விதிகள் பாப்பா மட்டும்தான் படிக்கணும், அவங்க மட்டும்தான் வந்து ரூல்ஸ் பண்ணணும், எல்லா இடங்களையும் ரூலிங் பண்ற இடத்துல இருக்கணும். நீதித்துறைகள்ல வந்து பார்ப்பனர்கள் மட்டும்தான் வந்து நீதி சொல்லுகின்ற இடங்கள்ல இருக்கட்டும். மனு தர்மத்தினுடைய விதிகள் இதெல்லாமே யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நாளடைவு உள்ள பாஜக வந்தா இந்த மாதிரி சூழல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ மக்களே, நீங்க எல்லாம் தெளிவா சிந்திக்க வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் வீடியோக்கள் போடுறப்ப அதனுடைய இறுதியில சொல்றது தான், நல்ல அரசாங்கத்தை தேர்ந்தெடுங்க, நல்ல அரசாங்கம் தேர்ந்தெடுங்க. கல்வி யார் சிறந்த கல்வி கொடுக்குறாங்களோ அந்த அரசாங்கம் தேர்ந்தெடுங்க. நல்லா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த தமிழ்நாட்டுல வந்து கல்வி சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. கிடையாது. இந்திய லெவல்ல வந்து கல்வியில் சிறந்து விளங்குகின்ற மாநிலங்கள் பாக்குறப்ப அது தென் மாநிலங்கள். நல்லா தெரிஞ்சுக்கங்க, தென் மாநிலங்கள். அதனால நிறைய விஷயங்கள் இருக்குது. மதம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி நம்ம போனோம் அப்படின்னா, என்னுடைய பக்கத்துல இருக்க முஸ்லீம்காரனை வந்து நான் வந்து சகோதரனை பார்க்க முடியாது, என்னுடைய கிறிஸ்தவக்காரனை வந்து நான் சகோதரனை பார்க்க முடியாது. வெறுப்புணர்வு உண்டாக ஆரம்பிக்கும். சரிங்களா? ஒரு 4-5 வருடத்துக்கு முன்பாக என் கூட பயணித்த, என் கூட வேலை பார்த்த என்னுடைய சக தோழன் இன்னைக்கு அவனுடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் பிக்சர் உள்ள பார்த்தோம் அப்படின்னா ஜாதியுடைய கட்டமைப்பு கொண்ட ஒரு பேர் வச்சிருந்திருக்கான். ஜாதியின் பேரை சொல்லி இது வரைக்கும் நாங்கள் பழகுனது கிடையவே கிடையாது. ஆனா ஜாதியினுடைய பேரை வச்சிருக்கான், தன்னுடைய பேருக்கு முன்னாடி அட்டாச் பண்ணியிருக்கான். அப்ப இதெல்லாமே திட்டமிட்டு விதைக்கப்படுகின்ற விதைகள். 1000 பேர் சொல்லுவான் தமிழ் குடிகள் அதுன்னு சொல்லுவான், கிடையாது. நீ குடிபெருமைன்னு பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா நீ பெருமைன்னு பேச ஆரம்பிக்கிறப்பயே இன்னொரு சமுதாயத்தை நீ சிறுமப்படுத்துவதாக அர்த்தம். எல்லாத்துக்குமே சமமான பெருமைகள் என்பது இந்த சமுதாயத்துல கிடையவே கிடையாது. சரிங்களா? ஒருத்தனா இன்னொருத்தை ஓவர்டேக் பண்ணுவதற்காக தன்னுடைய பெருமைகளை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். அப்ப அந்த இடத்துல வந்து கிளாஷஸ் உருவாகும், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பார்ஷியாலிட்டி உருவாக ஆரம்பிக்கும், அந்த இடத்துல ஏற்றத்தாழ்வு உருவாக ஆரம்பிக்கும். இதைத்தான் வந்து சனாதனம் விரும்புகின்றது, இதைத்தான் பிஜேபி விரும்புகிறது, இதைத்தான் தமிழ் தேசியம் என்ற பொருளை இயங்கிக் கொண்டிருக்கின்ற மனிதர்களும் கூட விரும்புகிறாங்க. ஸோ மக்களை தெளிவா சிந்தித்து வாக்களிங்கள் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சீர் புரட்சி என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.